Welcome to Reka vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய அப்பா அம்மாவோட என்னோட இந்த டே எப்படி போணுச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சண்டே ஈவினிங்கே நாங்கள் ஊர்லேருந்து வந்துட்டோம். மண்டே மார்னிங் அம்மா அப்பாவுக்கு ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேப்ரேட்டரிக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஃபாஸ்டிங்லேயே ப்ளட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால டீ காஃபி எதுவுமே குடிக்கல. சன்வியை வந்து ஸ்கூல் அனுப்பிட்டு நாங்கள் ஒரு 9 o'clockலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போய் ப்ளட் டெஸ்ட்டு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் எதுவும் நான் மார்னிங் ரெடி பண்ணலை, ஹோட்டலில் சாப்பிட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணினதுனால ப்ளட்டு கொடுத்துட்டு அப்படியே ஒரு பக்கத்தில் உள்ள ஹோட்டலுக்கும் அழைச்சிட்டு போயிட்டேன். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா சின்னதாக டிஃபன் சென்டர் வச்சுருந்தாலுமே இந்த மாதிரி அவர் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டதே இல்லை. அவங்கள சாப்பிட வச்சு அழகு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததோட அப்பாவுக்கு டேப்லெட்ஸ்லாம் கொடுத்து அவரை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மாவும் நானும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. சாம்பார் ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ரசம் வேணாம், சாம்பார் மட்டுமே போதும், சிம்பிளாக விடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாமே போட்டு ஒரு சாம்பார் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் உட்காந்து வெங்காயம் பூண்டு இதெல்லாம் பேசிகிட்டே உட்காந்து உரிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு ஒலையும் வச்சு விட்டேன். அப்பா வந்து ரெகுலராக டீ குடிப்பார், அம்மா வந்து ரெகுலராக குடிக்க மாட்டாங்க. சரி, அதனால் காலையிலே வந்து பால்லாம் வாங்கி வச்சுருந்தேன். ப்ளட் டெஸ்ட்லாம் கொடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் இவங்களுக்கு டீ போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட பக்கத்து ஸ்டவ்வில் பாலும் ஊற்றி போட்டுட்டு ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு வாழைக்காய் வந்து வாழைத்தார் முத்தி இருந்துச்சு, கறி வாழைக்காய், அதுதான் வந்து அப்படியே கட் பண்ணி கொண்டு வந்திருந்தோம். அப்புறம் நம்ம வீட்டில் உள்ள தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 தேங்காய் அதுவும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சாம்பார் வச்சுட்டு கூடவே வந்து வாழைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வாழைக்காய் அம்மாட்ட எடுத்து கட் பண்ண சொல்லிவிட்டு நான் வந்து இந்த சைடு டீ போட்டுட்ருந்தேன். அப்பா வந்து நல்லா டேப்லெட் போட்டு நல்லா ஒரு தூக்கத்தில் இருந்தார். சரி, அவரை கொஞ்சம் எழுப்பி டீ கொடுத்து மறுபடியும் அவரை தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயும் அப்படியே ரெடி பண்ணிட்டேன். கூடவே நம்மளும் கொஞ்சம் டீ குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு சின்ன கிளாஸில் ரெடி பண்ணியிருந்தேன். நாங்கள் 4 பேரில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, 2 அக்கா ஒரு அண்ணன்னு. அவங்க எல்லாருமே வந்து எக்கனாமிக்கலாக சப்போர்ட் பண்ணுவாங்க எனக்கு. அப்பாவை அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாமே வந்து அவங்களாம் வந்து அனுப்பி விட்டுருவாங்க. கூடவே இருந்து அவங்கள இங்கே இங்கேன்னு அழைச்சிட்டு போகிறது, அவங்கள வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கிறது வந்து நான் தான். எங்கெல்லாம் அழைச்சிட்டு போகணுமோ அவங்கள அங்கங்கே அழைச்சிட்டு போய் அவங்கள ஹெல்த்தை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறது என்னோடய வேலை. அதில் வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே அமௌண்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணாலும் அவங்கள கூட இருந்து பார்த்துக்கிறது தானே ஒரு மெயினான ஒரு வேலையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு, கடவுள் வந்து எனக்கு அந்த வாய்ப்பையும் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கையில எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். என்னோடய அப்பா அம்மாவை வந்து பார்த்துக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. நானும் அப்பாவும் அப்படியே வந்து பேசிக்கிட்டே டீயும் குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அம்மாவும் இந்த சைடு காய் கட் பண்ணிக்கிட்டே அவங்களும் டீ குடித்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மாவை வந்து காயெல்லாம் கட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் டிவி போட்டு கொடுத்து, நீங்கள் டிவி பாருங்கள் நான் சமைச்சிட்றேன்னு சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரையும் டிவி பார்க்க வச்சுட்டு நான் வந்து இந்த சைடு சாம்பாரும் வாழைக்காய் பொரியலும் பண்ணிகிட்ருந்தேன். சமைச்சு முடிச்சுட்டேன். ஒரு 12:30 ஆயிடுச்சு. ஊர்லேருந்து வரும்போது கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன், அப்பாவுக்கு கட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து நாட்டு மாதுளை தான் வாங்கிட்டு வந்தேன், ஹைப்ரிட்டாக இல்லாமல் நாட்டு மாதுளை வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே 3 காய் வந்து உட்காந்து பழம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மாதுளை ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த விதையோடு அடித்து கொடுத்தா நல்லா கால்சியம் வந்து குளுக்கோசமின் வந்து டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணோன்னா கால் பிளாடரில் ஸ்டோன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இன்றைக்கி மட்டும் நம்ம நாட்டு மாதுளை அப்படிங்கிறதுனால சீடோடவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விதையோடவே வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டேன். எக்ஸ்ட்ரா சுகர் எதுவும் இதில் ஆட் பண்ணலை, அந்த ஃப்ரூட்டில் உள்ள ஜூஸே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டு ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு ஜூஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் உட்காந்து 3 பேருமா அப்படியே உட்காந்து பேசிட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் எனக்கு இது ரெடி பண்ணவே இல்லை, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணேன். எங்கள் அம்மா எப்போதுமே காமெடி பண்ணுற ஒரு கேரக்டர் தான். ஏதாவது கொடுத்தோன்னா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம குடிக்கிறத பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு ஆசை வந்துடும், எனக்கு கொஞ்சம் கூட நான் டேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எங்களுக்கு கொஞ்சம் அது எப்போதுமே காமெடியாக இருக்கும். நானும் அப்பாவும் அப்படியே அம்மாவை வச்சு கொஞ்சம் நேரம் காமெடி பண்ணி சிரிச்சிட்டே இருந்தோம். ஜாலியாக கொஞ்சம் நேரம் உட்காந்து அந்த ஜூஸ் குடிக்கிறதோடவே பேசிட்டு, ஜூஸ் குடித்து முடித்ததுக்கப்புறமும் கொஞ்சம் நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கிடையில் அக்காவும் அப்புறம் கால் பண்ணாங்க. அவங்களோடவும் பேசி முடிச்சுட்டு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சன்வியோட துணி, என்னோடய ஊர்லேருந்து கொண்டு வந்த ஒரு சில ட்ரெஸ்ஸு, அப்பா வந்து குளிச்சுட்டு போட்டிருந்த ஒரு வேஷ்டி சட்டை, இதெல்லாமே வந்து அம்மா காலையிலே ஊற வச்சுட்டாங்க. எல்லாமே துவைச்சிடலாம், எல்லாம் நான் துவைச்சி தரேன், நீ எதுவும் துவைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மிஷினில் போடுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு அம்மா கேட்கல, மிஷின்லாம் வேண்டாம் கையிலே துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணிகளையுமே அம்மா வந்து நீட்டாக துவைச்சி கம்ஃபோர்ட் போட்டு எல்லாம் புழிஞ்சு நீட்டாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இது வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த ஒரு சில ட்ரெஸ் தான். என்னோடய சாரீலாம் வந்து அப்படியே இருக்குது. இவங்கெல்லாம் ஊருக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னுமே அதை நான் எடுக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துவைச்சி புழிஞ்ச கையோடவே மாடியில் வந்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் மாடிக்கு போயிட்டோம். வெயில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ காய போட்டோன்னா ஈவினிங் வந்து எல்லாம் மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணிகளையுமே நீட்டாக காய போட்டு கொஞ்ச நேரம் மாடியிலே நானும் அம்மாவும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கீழே வந்தோம். அப்பா வந்து அது வரைக்கும் நல்லா தூங்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே டிவிலாம் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டோம். அவரும் நல்லா தூங்கிட்டு இருந்தார்.
அப்பா காலையிலே குளிச்சுட்டாரு. அம்மா வந்து சரி ஈவினிங் போல் நான் குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து நம்ம வந்து அப்படியே துணியை காய வச்சுட்டு கை கால் மூஞ்சி மட்டும் கழுவிட்டு அப்படியே வந்து சாப்பிட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் வந்து அப்படியே ரெடி ஆகிட்டாங்க. அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அம்மாவுக்கு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஊருக்கு போயிட்டார். ஊரில் வந்து நெல் நல்லா விளைஞ்சிருச்சு, கருது வெட்டணும், இல்லைன்னா நெல் வந்து கீழே எல்லாம் நிறைய கொட்டிடும் அப்படிங்கிறதுனால அந்த டைமிங் பார்த்து நம்ம வந்து அறுவடை பண்ணிடணும் அப்படிங்கிறதுனால ஒரு 2 டேஸ் லீவில் வந்து அவர் வந்து ஊருக்கு போயிருக்காரு. எங்கள் ஊரில் வீட்டில் வந்து நெல் அறுவடை வீடியோ எவ்வளோ நெல்லுலாம் வந்துச்சு அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக share பண்ணுறேன். என்னோட இந்த டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக என்னோடய அம்மா அப்பா கூட ரொம்பவே அருமையாக இனிமையான ஒரு நாளாக இருந்துச்சு. எங்கள் 4 பேரில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா கூட அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதிகமான நாள் செலவு விடுறது வந்து நானாக தான் இருக்கும். எல்லாருமே வருவாங்க அப்பப்போ, இயர்லி ஒன்ஸ், 6 months once அந்த மாதிரி வருவாங்க. அடிக்கடி அப்பா அம்மா கூட இருக்கிறது அது நானாக தான் இருக்கும். அதில் சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. என்னோட இந்த vlog videos உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். என்னோடய சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.